தமிழ் சமையல் ரெடியா? என்ன சமையல்?
சமையல் தயாராகிடுச்சு.
ம்.
என்ன சமையல் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சுட சுட சாதம்
ஆவி பறக்குது. ம். சூப்பர்.
தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு இன்றைக்கி நமக்கு நான்வெஜ் தான். குழம்பு, மீன் குழம்பு. என்ன மீன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்ன மீன் இது?
தும்பிலி மீன். தும்பிலி மீன் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெரிய மீன் இது.
ம்.
குழம்புல வந்து மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு அப்படியே செம்மையாக இருக்கும். மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டது.
ம்.
அடுத்து தொட்டுக்க என்னன்னா தும்பிலி மீன் வறுவல். அப்படியே பாருங்க, அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக செம்மையாக இருக்குது.
சூப்பர்.
நான் ஒரு பீஸ் கூட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு.
ம். ம். அப்புறம் வேற என்ன?
அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சீசன்?
மாம்பழ சீசன்.
அதே தான்.
சூப்பர். ஒட்டு மாம்பழமா?
ஆமாம், அது மட்டும் கிடையாது, இன்னொரு சைடிஷும் இருக்கு.
சூப்பர்.
அது என்னன்னா முட்டை.
நாட்டு முட்டையா?
ஆமாம்.
சூப்பர், அருமை.
ஓகே, எல்லாரும் சாப்பிட வாங்க.
வாங்க, welcome.
பாய்.